நான் இங்கு வந்தபோது என் அப்பா வயதுடைய ஒரு பெரியவர் அங்கேருந்து வந்தார். வந்த உடனே சொன்னார், நான் 1962 ஒரு அம்மையாரை பார்த்தேன் மேடைகள் பேசுவதை. அவர்கள் பேச்சை கேட்பதற்காகவே நாலனா 25 காசுகள் கட்டணம் செலுத்திவிட்டு நாங்கள் அவர் பேச்சை கேட்க போனோம். அப்படிதான் சிலர் கட்சி வளர்த்தாங்க. அப்படிப்பட்ட அந்த பெண்ணின் உருவை நான் இதுவரை கண்டதில்லை. உங்களை நான் பார்க்கும்போது எனக்கு அப்படி தெரியுதம்மா அப்படின்னு சொன்னார். நான் மீண்டும் சொல்லுகிறேன், நான் அந்த பெண்ணாக இருக்க வரவில்லை அப்பா. உங்களுடைய பெண்ணாக, உங்களுடைய பிரச்சனைகளை பேசுகின்ற பெண்ணாக, நம் பிரச்சனைகளை சமவெளி மக்களுக்கு சொல்லக்கூடிய பெண்ணாக நான் வந்ததற்கான காரணம் அடுத்தடுத்து இந்த இனத்தில் நீங்கள் சொன்ன சத்தியவாணி போன்று வராமல் இருந்ததுதான் காரணம். அதற்காகத்தான் நாங்கள் இங்கு வந்து நிற்கிறோம். நான் மீண்டும் முதல்ல இருந்து துவங்குறேன். கோவளம் அப்படிங்கிற இந்த ஊருனுடைய பெயர் எப்படி வந்தது யாருக்காவது தெரியுமா? இங்கே நான் வரும்போது என்னிடம் ஒரு அண்ணன் சொன்னார், அதுக்கு பிறகு நான் தேடினேன். கோ என்றால் உங்களுக்கு தெரியும், கோமகன் அரசன் என்று அர்த்தம். ஆண்கள் தான் அரசனாக இருக்க முடியும் என்பதை உடைத்து இந்த மண்ணில் தான் ஒருத்தி படை கட்டி போரிட்டு வென்றால் அவளுக்கான கோ என்று பெயரிட்டு கோ அவள் அகம் என்று பெயர் வந்தது. அவள் இந்த ஊர்க்காரிதான், அதனால்தான் இந்த ஊருக்கு கோவளம் என்று பெயர் வந்ததாக ஒரு வரலாற்று ஏடுகள் சொல்லுகிறது. காலம் காலமாக நம்மளுடைய வரலாற்றை பலர் பலவிதமாக சொல்லி இருப்பார்கள், மாற்றி இருக்கலாம், மருவி இருக்கலாம். நான் உங்கள் முன்னாடி பேச வந்ததற்கான மிகப்பெரிய காரணம், நாகப்பட்டினத்திலிருந்து நான் வந்திருக்கேன். என்ன காரணம் என்றால், எனக்கு முன்னால் பேசிய சகோதரி மேரி ஆட்லின் சொன்னாங்க, அதுக்கு முன்னால் பேசிய தம்பியும் சொன்னார், இங்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடலோடி மக்களுக்கு பிரச்சனை. நான் மீனவ சமூகம் என்று குறிப்பிடல, அதுக்கு என்ன காரணம் நான் பிறகு சொல்றேன். கடலோடிகளுக்கு ஒரு பிரச்சனை என்றால் சென்னையில் இருப்பவர்களுக்கோ, காஞ்சிபுரத்தில் இருப்பவர்களுக்கோ, கடலூரில் இருப்பவர்களுக்கோ, நாகப்பட்டினத்தில் இருப்பவர்களுக்கோ வலிப்பதில்லை. ஏனென்றால் நம்மளிடம் ஒற்றுமை இல்லை என்று ஒரு வார்த்தையை சொன்னாங்க. பல நேரங்களில் அது யதார்த்த உண்மைதான். ஆனால் எனக்கென்று ஒரு வலி வந்துவிட்ட பிறகு இதே கூடங்குளம் அணுமின் நிலையத்திற்காக எல்லா மாவட்டமும் சேர்ந்து வந்தது. பிரச்சனையுடைய தாக்கம் அப்போதுதான் நமக்கு புரிந்தது. என்றால் நமக்கும் அடிக்கும் போது வலிக்கும், வலிக்கும் போது நாம் கத்துவோம், நாம் கத்துவதை பார்த்து எவன் அலறுகிறானோ அவன்தான் கடலோடி. அப்போது ஒட்டுமொத்தமாக கூடுவான். உங்கள் பிரச்சனை வெளியே தெரியும், தெரியாத வரை அது நடக்காது. தெரியப்படுத்தும் விதமாகத்தான் இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இந்த பகுதி மக்களுடைய மிகப்பெரிய பிரச்சனை தூண்டில் வளைவு. கொட்டப்பட்ட கல்லு இன்னும் 133 அடி நீளமாக அடுக்குமுறைகளாக 100 மீட்டர் 100 மீட்டர் தொலைவில் கொட்டப்பட்டால்தான் இங்கு உள்ள உயிர்கள் வெள்ள புயல் காலங்களில் பாதுகாக்கப்படும். மிகப்பெரிய அலை சீற்றங்கள் கொண்ட கடல் பகுதி என்பதால் சமீபத்தில் கூட உங்களுக்கு தெரியும், நான் புதிதாக சொல்லிவிட போறதில்லை, ஒரு தம்பி இறந்து போனார். ஒருவர் 6 மாத கால மருத்துவமனையில் இருந்து விட்டு வந்தார். இப்போதுதான் ஒரு மாசம் ஆகுது அவர் கடலுக்கு போக தொடங்கி என்பதை நாம் அறிவோம். ஆனால் பல முறை கோரிக்கைகள் வலுத்திருந்தும் இப்போதுதான் அதற்கான வாய்ப்புகள் வழங்கப்பட்டு நேற்றைய தினம்தான் அதற்கான அடிக்கல் நாட்டு விழா துவங்கப்பட்டிருக்கிறது. அது இந்த கூட்டத்தின் வெற்றியாக நான் பார்க்கிறேன். மிகப்பெரிய விடயமாக நான் சொல்ல வருவது, முதலில் நீங்கள் யார்? உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. நீங்கள் யார்? நீங்க சொல்லுவீங்க, நான் ஒரு மீனவன். இந்த மீனவன்ற பெயர் உங்களுக்கு எப்படி வந்தது? மீனை பிடிச்சதுனால மீனவனா? அப்ப மற்ற வேலைகள் செஞ்சவர்கள் எல்லாம் என்னவென்று வரையறுத்தாங்க? அப்ப நெய்தல் குடி என்று சொன்னவர்கள் யார்? வரலாற்றில் உங்களுக்கு சுட்டப்பட்ட பெயர் என்ன? உங்களுக்கு வழங்கப்பட்ட பாடல் என்ன? உங்களுடைய பறை என்ன? உங்களுடைய இசை என்ன? உங்களுக்கு வழங்கிய புறா என்ன? உங்களுடைய உணவு என்ன? உங்களுடைய வாழ்வியல் முறை என்ன? உங்களுடைய உடை என்ன? உங்களுடைய கலாச்சாரம் என்ன? பண்பாடு என்ன? வாழ்க்கை நெறிமுறைகள் என்ன? இது எது ஒன்றையாவது நாம் படித்தோமா? படித்ததை மற்றவர்களுக்கு கடத்தியோமா? ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்க, வரலாற்றை தெரிந்து கொள்ளாத இனம் ஒருபோதும் வாழாது. வரலாற்றை தெரிந்து கொள்ளாத இனம் அழிந்துதான் போகும். இல்லை என்றால் இன்னொருவன் வரலாற்றை முருகில் சுமந்து வரும். இதை தாண்டி உங்களுடைய வரலாற்று மறந்து போகுமா இல்லையா? நமக்கு தெரியுமா? மிகப்பெரிய ஒரு விடயத்தை சொல்றேன். ராவணன் இருக்கார் பாருங்க, ராவணன் அவர் நம் வம்சாவளி, அவர் நமது வம்சாவளி. அவர் இசைச்ச பறை, அவருக்கு பிடித்த பறை, நாம் இசைச்ச பறை நம்மளுடைய பறை. அவர் மீட்டிய யாழ் செங்கோட்டியாழ் நம்முடைய யாழ். வரலாற்று ஆய்வாளர்கள் எழுதிய கட்டுரைகளை எல்லாம் எடுத்து பாருங்கள். எப்படிப்பட்ட நாகரிகத்தையும் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் விதைத்தவன் கடலோடி என்று உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு தெருக்கு தெரு ஆமை முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு வைக்குது. அந்த ஆமைகள் பாதுகாக்கப்பட வேண்டியது என்று வனத்துறையெல்லாம் சொல்லுது, அரசு சொல்லுதுன்னு வச்சுக்கோங்க. அது அவங்க பாதுகாக்க மாட்டாங்க, அது வேற விஷயம். நாம தான் பாதுகாக்கணும். ஏன்னா கடலோடிகளின் நண்பன் ஆமை, ஆமைகளுடைய உறவினன் நாம் தான் பாதுகாத்து வைக்கணும். ஏன் எல்லாரும் சொல்றாங்க, சோழர்களுக்கு வழிகாட்டியாக இருந்தார்கள், மர கலன்களை செலுத்தினார்கள், அண்டை நாடுகளுக்கு போக செய்தார்கள், வாணிபத்தை வளர்த்தார்கள். நான் உங்களை கேட்கிற முதல் வாணிப பொருள் எது? முதல் முதல்ல வாணிப பொருள் எது? முத்தா, பவளமா, தங்கமா, நெல்லா, வைரமா, வைடூரியமா? எது ஒன்று கிடையாது. உப்பு தான் உலகத்திலேயே முதல் வாணிப பொருள். அதை விதைத்தவன் கடலோடி. நமக்கு அந்த கர்வம் இல்லாமல் போச்சு. எங்க போனுச்சு அதெல்லாம்? உலகத்துக்கே வர்த்தகத்தை சொல்லிக் கொடுத்தவன் இன்னைக்கு வாடி வதங்கி போய் கடல் நமக்கான ஒரு கேள்வி கேட்டு உட்கார்ந்துருக்கோம். நீங்க பாருங்க, உங்களுடைய கடல், நீங்கள் ஓடி விளையாண்ட கடல் பரப்பு, நீங்கள் மணல் வீடு கட்டி வைத்திருந்த, மணல் குன்றுகளை கட்டி வைத்திருந்த, காத்தாட ஒரு வாய் சோறு இறங்கவில்லை என்றால் பிள்ளைகளை கடற்கரையில் அமர்த்தி கொண்டு அங்க போய் அந்த காற்றில் சாப்பிட்டால் இன்னும் ஒரு வாய் சேர்த்து குழந்தை சாப்பிடுமே என்று ஊற்றிவிட்ட கடலுக்கு சுற்றுலா மையம் என்ற பேர் வைத்து 20 ரூபா காசு கொடுத்தா தாங்க உள்ளே போக முடியுது. ஏன் அப்பா வீட்டு கடற்கரைக்கு யார் காசு கொடுக்கறது? இப்படித்தான் கொஞ்சம் கொஞ்சமாக நாம் ஒடுங்கி போக தொடங்கணும். நமக்கு என்ன தெரியுமா வந்துருச்சு? மிகப்பெரிய சகிப்புத்தன்மை வந்து விட்டது. எது வரைக்கும் தெரியுங்களா? உங்கள் கன்னத்தில் ஓங்கி அறைந்து உங்கள் இடத்தை பிடுங்கியது வரை நீங்கள் சகித்துக் கொண்டு போனீர்கள்.
எல்லாரும் என் தங்கச்சி சொல்லும்போது சொன்னாங்க, 1000 ரூபாய் ஓட்டுக்கு பணம், 2000 ரூபாய் ஓட்டுக்கு பணம், 5 வருஷம் வாழ்க்கையை தீர்மானிச்சிருன்னு சொன்னாங்க. நான் கேட்கிறேன், நான் அதே 1000 ரூபாயை தருகிறேன், அதே 1000 ரூபாயை தருகிறேன். உங்கள் பிள்ளைகளுக்கான வேலை வாய்ப்பை உறுதி செய்ய முடியுமா? கடலும் கடற்கரையும் கடலாடிகளுக்கு தான் சொந்தம் என்ற வரையறையை கொண்டு வைக்க முடியுமா? கடலோர மசோதா என்ற சட்டத்தை கொண்டு வந்து கடற்கரையில் கால் வைப்பதற்கு கட்டணம் வசூலிக்கிறானே, அதை நிறுத்த முடியுமா? ஹைட்ரோ கார்பன் திட்டம் என்ற பெயரில் கடலையே காசாக்கி விட்டானே, அதை நிறுத்த முடியுமா? தண்ணீர் தேவைப்படாத தொழிற்சாலை எல்லாம் கடற்கரையில் கொண்டு வந்து கடல் வளங்களை நாசம் செய்கிறானே, அதை நிறுத்த செய்ய முடியுமா? அரசியல் பங்கேற்பு என்ற ஒன்றே இல்லாத இந்த இன மக்களை அரசியலில் பங்கேற்க செய்ய முடியுமா? உங்கள் பிள்ளைகளுக்கான கல்வியில் இடஒதுக்கீடு கொடுக்க முடியுமா? அவ்வளவுதான். 5000 இல்ல, 50,000 இல்ல, 5 லட்சம் ஆயிரம் இல்ல, 5 கோடி ஆயிரங்கள் கொடுத்தாலும் இவர்களால் ஒருபோதும் இதை செய்ய போவது இல்லை. நான் இங்கு வந்ததற்கு மிகப்பெரிய காரணம் உங்களுக்கு தெரியும். நீங்க நிறைய போராடி இருக்கீங்க. இணையம் துறைமுகம் கோவளத்துக்கு வருது, நீ போராடணும், போராட்டம் வலுத்தது, அரசு அமைதியாக இருக்கிறது. நான் என்ன இப்ப உங்களுக்கு கேள்வி கேட்கிறேன், அந்த துறைமுகம் வராமல் நின்று விட்டதா? நிறுத்திட்டோமா? இனிமே கோவளத்தில் அந்த துறைமுகம் வராதா? ஏன் அமைதியாக கிடப்பில் போட்டு வச்சிருக்காங்க? வராது என்று சொல்ல முடியுமா? மிக தெளிவாக சொல்லிவிட்டார்கள். அருமை சிறந்த உறவுகளை நான் ஆவணத்தோடு உங்களிடம் சமர்ப்பிக்க விரும்புகிறேன். இணையம் துறைமுகம் கோவளத்தில் தான் அமைய இருக்கிறது. 19,000 கோடி செலவில் இங்குதான் அமைய இருக்கிறது. மிக தெளிவாக அறிக்கை குறிப்பிட்டிருக்கிறாங்க. இணையத்திற்கும் கோவளத்திற்கும் இடையில இருக்கக்கூடிய வேறுபாடுகளை, அதாவது பிரச்சனைகளை தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. இணையத்தில் அந்த துறைமுகத்தை கட்டினால் 225 குடும்பங்கள் பாதிக்கப்படும். மாறாக கோவளத்தில் அந்த துறைமுகத்தை கட்டினால் எந்த குடும்பமும் பாதிக்கப்படாது, யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. அதனால் இங்கேயே அதை கட்டலாம் என்கிற ஒரு ப்ரப்போசல், ஒரு திட்டமிடல் இங்கு ஏற்கனவே தொடங்கப்பட்டு வேலை நடக்க இருக்கிறது. தயாராகி கொள்ளுங்கள். மீண்டும் இந்த இடத்தில் மிகப்பெரிய போர்க்களமாக மக்கள் கூடி போராட வேண்டிய காலம் வரும். நீங்கள் கவனித்துக் கொண்டே இருக்க வேண்டியதுதான். தூரத்திலிருந்து பார்த்து கொண்டு போவர்களுக்கு மிகப்பெரிய எச்சரிக்கையாக விடுக்கிறேன். வந்த பிறகு கவலைப்பட்டு எந்தவித பயனும் இல்லை. வருவதற்கு முன்பு தடுத்தால் மட்டும்தான் நம் நிலத்தை பாதுகாத்து வைத்திருக்க முடியும். எல்லாவற்றிற்கும் போராடித்தான் பெற வேண்டும் என்ற நிலையை உருவாக்கி வைத்தவர்களை மீண்டும் மீண்டும் நான் தேர்ந்தெடுத்ததனுடைய மிகப்பெரிய காரணம்தான் சாலையில் வந்து நின்று கொண்டு நாம் கத்த வேண்டிய நிலைமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறோம். யோசிச்சு பாருங்க, இந்த கடல்ல உருண்டாலும் பிறண்டாலும் அலையடிச்சாலும் அதிலே நாம் செத்தாலும் நம் வாழ்க்கை அதுல தான் இருந்தது. ஆனா இன்னைக்கு சொல்றான் கடலோர மசோதான்னு ஒண்ணு கொண்டு வந்து 12 நாட்டிக்கல் மைலுக்கு மேல நீங்க அந்த பக்கம் போனீங்கன்னா ஒவ்வொரு முறையும் பணம் கட்டணும்ன்றான். ஒவ்வொரு முறையும். இப்ப நீங்க ஒன்றும் இல்லை, போனீங்க, மாப்பு வரல, மீன் கிடைக்கல, பாடு கிடைக்கல, உடையாந்துட்டீங்க. 12 மணியை போல உங்க நண்பர் அங்கிருந்து உங்களுக்கு வாக்கி டாக்கில சொல்றாரு, இந்த இடத்துல மாப்பு வருது, நீங்க எக்கோ சவுண்ட் வச்சிருக்கீங்க, அதை பாக்குறீங்க, மீன் கூட்டம் வருதுன்னு திரும்ப போறீங்க அப்படின்னா அந்த முறையும் நீங்க கட்டணம் செலுத்தணும்.
எவன் அப்பம் வீட்டு கடலுக்கு நான் கப்பம் கட்டுறது? யார் பாதுகாத்து வைத்த கடல்? ராணுவம் போய் பாதுகாத்துச்சா? காவல்துறை பாதுகாத்தாங்களா? கடலோர காவல்படை பாதுகாத்தாங்களா? அப்படி பாதுகாத்திருந்தால் ஒக்கி புயலில் செத்து மிதந்த உடல்களை கூட மீட்டு தர முடியாத இவர்கள் தான் இந்த கடற்கரைக்கு கட்டணம் வசூலிக்கிறார்கள். அறிவிச்சிருந்த பெருமக்களே, நீங்கள் என்ன மீன் பிடிக்க வேண்டும் என்று உங்களுக்கு முன்னாடியே சொல்லுவாங்க. என்ன மீன் பிடிக்கணும்? நீங்க போறீங்களா, சாலைனா சாலை தான் பிடிக்கணும், சீலானா சீலா தான் பிடிக்கணும், அதுதான் பிடிக்கணும். அதை தாண்டி நீங்கள் எது ஒன்று பிடிக்க கூடாது. மாறாக நீங்கள் பிடித்து விட்டால் உங்களுக்கு அபதாரம் விதிக்கலாம். ஆபீசர் டைம் மாதிரி தான். காலையில 5 மணி 6 மணிக்கு நீங்க போட்டுக்கு போனீங்க அப்படின்னா சாயந்தரம் 6 மணிக்கெல்லாம் படகை கொண்டாந்து கட்டிடணும். உங்களுக்கு ஒரு இடம் விதிச்சிருப்பாங்க. இதுவா, இது வந்து பால்சாமியா, இது பால்சாமிக்குள்ளது, இது ஜெயின்ட்ரினா இது ஜெயின்ட்ரினுக்குள்ளது. அந்த இடத்துல தான் நீங்க படகை கட்டணும். நீங்க மாத்தி கட்டினீங்கன்னா உங்களுக்கு அபதாரம். இந்த சட்டம்லாம் எப்படி இருக்கு? வேடிக்கையா இருக்கா இல்லையா? எப்படி இருக்குன்னு பாருங்க. எது ஒன்றுமே தெரியாம கடல்னா என்னன்னே தெரியாதவங்க சட்டம் இயற்றியதனுடைய விளைவு தான் இவ்வளவு பிரச்சனை. 12 நாட்டிக்கல் மைலுக்கு மேல நான் போனா ஒவ்வொரு முறையும் பணம் கட்டணும். சரி, 12 நாட்டிக்கல் மைலுக்குள்ளே இருக்கிறேன்ப்பா, அதாவது எனக்கு சொந்தமா என்றால் கிடையாது. நான் யாருக்கு வேணாலும் விற்பேன், அக்கக்கா பிரிப்பேன், அடகு வைப்பேன்ட்டாங்க. அப்படித்தான் வச்சிருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா அறிவிச்சிருந்த பெருமக்களே, எங்கோ நடக்குது நான் கடந்து போகிறேன் என்று கடந்து போகின்ற எல்லா உறவுகளுக்கும் சொல்றேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடலோடி மக்கள்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்றேன், கடல் விற்பனையாகிவிட்டது. நான் ஒரு ஊர்ல போய் அந்த அறிக்கையை கையோட கொண்டுட்டு போய், அம்மா கடல் விற்பனை ஆயிடுச்சு, 4.5 லட்சம் ஹெக்டேர் கடல் பரப்பு, ஒரு ஏக்கர் 2 ஏக்கர் இல்லை, 4.5 லட்சம் ஹெக்டேர். ஒரு ஹெக்டேருங்கிறது 1.75 ஏக்கர். அப்ப 4.5 லட்சம் ஹெக்டேர் கடல் பரப்பை விற்பனை ஆகிவிட்டது. தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஓனர் வேதாந்தா குழுமம் தான் அந்த கடற்கரையை பரப்பை வாங்கி இருக்கிறது. இனிமே கடல்ல ஹைட்ரோ கார்பன் எடுக்க போறாங்க. ஒரு குழாயை சுற்றி 5 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு அவர் போயா போட்டுருவாரு. அதுல கடலோடிகள் யாரும் போகக்கூடாது, ஏன்னா அவர் வாங்கப்பட்ட கடல் அது. நீ இவர்கள் வந்து என்னை தொந்தரவு செய்வார்கள் என்று வழக்கு தொடுப்பாங்க. இப்படிப்பட்ட மிக மோசமான சூழ்நிலை. 4.5 லட்சம் ஹெக்டேர் கடல் பரப்பை வித்துட்டா கிட்டத்தட்ட பாண்டிச்சேரிக்கு அந்த பக்கம் இருக்கிற மரக்காணம் பகுதியிலிருந்து நாகப்பட்டினம் பகுதி வரைக்கும் கடற்கரையை வித்து விட்டால் எங்க போய் மக்கள் வாழ்வாங்கன்ற கேள்வியை இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சியும் எழுப்பல எங்களை தவிர. ஏன் ஏன் நாம தான் சொல்றோம் இவங்க நமக்கானவர்கள்னு, நாம தான் ஓட்டு போடுறோம், நாம தான் அமைச்சராக்குறோம், நாம தான் எம்பி ஆக்குறோம், நாம தான் எம்எல்ஏ ஆக்குறோம். மனசாட்சியோடு சொல்லுங்க, ஏதாவது ஒரு காலகட்டத்தில் இந்த கடலோடி மக்களுக்காக நான் பேசினேன் என்று யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. அப்படி நீங்க பேசியிருந்தீங்கன்னா ஏன் நான் 900 பேருக்கு மேல சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறாங்க, அடித்து சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டவங்க எவ்வளவு பேர், நிர்வாணமாக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டவங்க எவ்வளவு பேர், எவ்வளவு மிக கொடிய துன்புறுத்தல்களுக்கு ஆளாக்கப்பட. சமீபத்தில் இறந்து போன தம்பி அவர் சுட்டு கொல்லப்பட்டார்னு நினைக்கிறீங்களா? சுட்டு அவர் மேல பெட்ரோல் ஊத்தி அவரை எரிய விட்டு அவரை தூக்கி உப்பு தண்ணியில போட்டு நரக வேதனை அனுபவிச்சு கொல்லப்பட்டாங்க. நமக்கு வலிக்கவே இல்லைல்ல. யாரோ தானே செத்துட்டாங்க இல்லையா? நான் மீண்டும் சொல்றேன், சினிமா படத்துல டயலாக் சொல்லுவாங்க, காஷ்மீர்ல அடிச்சா கன்னியாகுமரியில வலிக்கணும்னு. நான் என்ன கேட்கிறேன், ஏன் சென்னையிலையும் நாகப்பட்டினத்துலயும் அடிச்சா கன்னியாகுமரியில வலிக்கல? கன்னியாகுமரியில அடிச்சா ஏன் நாகப்பட்டினத்துல வலிக்கல? அந்த வலியை உண்டு பண்ணணும். நாம் ஒரு இனத்தின் பிள்ளைங்க. நான் மீண்டும் சொல்றேன், உங்க உடம்பில் ஓடுகின்ற அதே ரத்தம் தான் என் உடம்புலையும் ஓடும். நீங்க வேணா ஜெனட்டிக் டெஸ்ட் எடுத்து பாருங்க. ஏன் நம்மெல்லாம் தமிழ தொல்குடி சொல்றோம்ல, குமரி கண்டம். எல்லாருக்கும் அந்த குடுப்பனை வாய்க்காதுங்க. கடலை பார்த்தா மலை இருக்காது, மலையை பார்த்தா கடல் இருக்காது. கடலும் மலையும் சேர்ந்து இருக்கக்கூடிய குமரி மண் இது. இங்கிருந்து தாங்க நாகரிகம் தொடங்குச்சு, இங்கிருந்து தான் மனிதன் துவங்குனா, இங்கிருந்து தான் அரசியல் ஆற்றாமை தொடங்குச்சு, இங்கிருந்து தான் எல்லா நிகழ்வுகளும் தொடங்கப்பட்டது. அதுல இருந்து தான் நாங்க சொல்றோம், இங்கிருந்து தான் மிகப்பெரிய அரசியல் ஆளுமையும் தொடங்கப்படணும், அது நீங்களா இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய மிகப்பெரிய வேண்டுகோள். எதை மறந்து போக சொல்றீங்க, எதை கடந்து போக சொல்றீங்க? நான்லாம் ஒரு சாதாரண வீட்டு குடும்பத்து பிள்ளை, ஒரு கடலோடி பிள்ளை. அரசியல்னா என்னன்றே தெரியாது. நீங்க கன்னத்தில் ஓங்கி அடித்து அடித்து அரைந்து கொண்டே இருக்கும்போது கடல் என்னுடையதே இல்லை அப்படிங்கிற ஒரு விடயம் வரும்போது இதுக்கு மேலும் பார்த்து கொண்டு இருக்க முடியாது என்று களத்தில் இறங்கி போராடிய கூட்டம். எவ்வளவு போராடுறோம். இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய கூடங்குளம் அணுமின் நிலையம் 2.5 வருஷத்துக்கு மேல போராட்டம் நடந்துச்சுங்க. 2.5 வருஷத்துக்கு மேல மக்கள் போராட்டம், பெருந்திரளான போராட்டம். தமிழகத்தில் கூடியிருந்த அனைத்து மக்களும் சேர்ந்து போராட்டம். அரசு ஏதாவது செவிமடுத்துதா? ஏதாவது இல்லைங்க. நம்ம மக்கள் கருத்து கேட்பு கூட்டம், நீங்க எல்லா சட்ட அத்துமீறல்களையும் செஞ்சாங்க. ஏதாவது மக்கள் கருத்து கேட்பு கூட்டத்துக்கு மரியாதை இருந்ததா? இந்த மக்கள் இவ்வளவு பேர் ஒன்று கூடி பழவேற்காட்டுல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய கடலோர மக்கள்லாம் வந்து ஒன்று கூடினாங்களே, சரி அதையாவது கேட்போம் அப்படின்னு குறைந்தபட்ச கேட்பதற்கு நாதி இருந்ததா? அமைச்சாங்க. என்ன பண்ணிட முடிஞ்சது நம்மளால? என்ன பண்ணிட முடிஞ்சது? யார் நமக்காக பேசுனா? மீண்டும் இப்ப என்ன சொல்றாங்க, அந்த அணு கழிவு இருக்கு பாருங்க, அணு மின் நிலையம் வந்துருச்சு, அது இயங்கி கொண்டிருக்குது. ஒரு நேரம் அலை அந்த உலை வந்து ஓடுதும்பாங்க, ஒரு நேரம் ஆஃப் ஆயிடுச்சும்பாங்க. அது என்ன கன்றாவின்னு அவங்க உள்ள இருக்கிறவங்களை கேட்டால் தான் தெரியும். உங்களுக்கெல்லாம் நாங்கள் வேலை தருவோம், வளர்ச்சி பாதையை நோக்கி இந்தியா சென்று கொண்டிருக்கிறது என்றெல்லாம் சொன்னாங்க. சரி நம்மளும் அங்கே வேலை கொடுப்பாங்க அப்படின்னு எல்லாரும் அந்த நிலையத்துக்கு அனுமதிச்சாங்க. இப்போ நான் சமீபத்தில் கூடங்குளம் போயிருந்தேன், இடிந்தகரை மக்கள் எல்லாம் சந்திச்சுட்டு கூடங்குளம் போயிருந்தேன். அப்போ நான் போய் கேட்குறேன், மொத்தமாகவே 32 பேர் தான் வேலை செய்கிறாங்களாங்க. அந்த 32 பேருமே காவலர் பணி, வாட்ச்மேன் வேலை. ஏன் எங்கள்கிட்ட எல்லாம் இன்ஜினியரிங் படித்தவங்களே இல்லையா? கடலோடிகளில் டிகிரி படித்தவங்க, டிப்ளமோ படித்தவங்க, இன்ஜினியரிங் படிச்ச, பொறியியல் பட்ட படிப்பு படிச்சவங்க, பட்டய படிப்பு படிச்சவங்களாம் யாரும் கிடையாதா? வடவர்களை இறக்கி முற்று முழுவதுமாக இப்ப அவங்க தான் இருக்காங்க. மண் என்னது, தண்ணி என்னது, அந்த நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய மரங்கள், அழிக்கப்பட்ட மரங்கள் எல்லாம் என்னது, வளங்கள் என்னது, கடல் என்னது, இவன் கழிவுகளை கொட்டுகின்ற அந்த அந்த மீன்கள் முட்டையிட்டு குஞ்சு பறிக்கக்கூடிய அந்த ஈக்கலாஜிக்கல் சென்சிட்டிவிட்டி ஏரியா, சுற்றுச்சூழல் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி அது என்னது? ஆனா வேலை மட்டும் வடநாட்டுக்காரந்து. இதுதான் எங்க நிலைமை. இப்ப என்ன செஞ்சுட்டாங்க, அந்த கூடங்குளத்துல இருக்கிற அணு கழிவை 55,000 வருஷம் பாதுகாக்கணுமாங்க. 55,000 வருஷம் பாதுகாக்கணுமா? அதை மீண்டு கிண்டு சுனாமி வந்து அதை பெரட்டிக்கிட்டு விட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த டேங்கை சோலி முடிஞ்சிடும், எல்லாரும் போய் சேர வேண்டியதுதான். அந்த 55,000 வருஷம் பாதுகாக்க வேண்டிய அணு கழிவை இப்ப கூடங்குளத்திலேயே புதைக்க போறோம். பாதுகாக்க போறாங்களா யாரு? இந்த ரஃபேல் விமானம் வாங்கினாங்க பாருங்க, அந்த கோப்பு இருக்கு பாருங்க, அந்த கோப்பு எங்கடானா தொலைஞ்சு போச்சுன்ட்டாங்க. நம்ம இந்திய அரசு தான். இவங்க தான் 55,000 வருஷத்துக்கு உட்காந்து பாதுகாக்க போறாங்க. அந்த இடத்துல உட்காந்துப்பாங்க போல இருக்கு. நாங்க என்ன சொல்றோம், அது அவ்வளவு பாதுகாப்பானதுன்னா பேசாம சட்டசபை இருக்கிற இடம், நாடாளுமன்ற சபை இருக்கிற இடம், அங்க கொண்டு போய் புதைச்சி வச்சுக்கலாம்ல. ராஜ்பவன் அந்த இடத்துலலாம் புதைச்சி வச்சுக்கிட்டா ரொம்ப பாதுகாப்பா இருக்கும், பத்திரமா இருக்கும், கடலும் போய் அடிக்காது. எவ்வளவு கொடுமை பாருங்க. ஒரு கடல் பரப்புல எந்த உலக நாடுகளை எல்லாம் தடுத்து நிறுத்திருச்சுங்க. நிலக்கரியால உருவாக்கப்படுகின்ற அனல் மின் நிலையத்தை ரஷ்யா நிப்பாட்டிடுச்சு, அமெரிக்கா நிறுத்திருச்சு, ஜெர்மன் நிப்பாட்டிடுச்சு. இது மிகப்பெரிய அழிவை உண்டாக்கக்கூடிய தொழில்நுட்பம், மின்சாரம் தயாரிக்கக்கூடிய தொழில்நுட்பம். நிலக்கரியை மையப்படுத்தி அனல் மின் நிலையங்கள் வேண்டவே வேண்டாம் என்று மற்ற நாடுகள்லாம் வேணாம்னு சொல்லிடுச்சு. அதே நாடுகள் இந்தியாவில வந்து முதலீடு செய்து, எதுக்கு? நிலக்கரியினால் அனல் மின் நிலையங்களை உருவாக்கக்கூடிய திட்டங்களுக்கு அதே நாடுகள் இந்தியாவில் வருது. ஏன்? அவன் நாடெல்லாம் சொர்க்க பூமியா மாறணுமா? இங்கதான் யார் காசு கொடுத்தாலும் தான் கதவை திறந்து விட்டுருவாங்களே, எல்லாம் விற்பனைக்கு வந்துருச்சுல. இன்னும் ஒன்னே ஒன்று தான், காவல்துறை, அதுவும் வந்துடும். இன்னும் கொஞ்ச நாள் போனா ஏஜென்சி இப்போ எடுத்துருவாங்க. இராணுவத்தையும் வந்துருச்சு தனியார் மயம். எங்க பார்த்தாலும் அன்னைக்கு நான் சிதம்பரம் போயிருக்கேனே, தனியார் ரயில்வே ஊழியர்களை எடுக்கிறோன்னு போட்டுருக்காங்க நான் போர்டு. எல்லா துறையும் வந்துருச்சு இன்னைக்கு. ஒன்னே ரெண்டு தான் வரல, ஒரு முகநூலில் போட்டு மயிலாடுதுறையும் பெருந்துறையும் தான் இன்னும் வரல தனியார், பாக்கி எல்லா துறையும் வந்துருச்சு. எவ்வளவு மோசமான ஒரு நிலையை நோக்கி நாம் போயிட்டு இருக்கோம் பாருங்க. இந்த கூடங்குளத்துல புதைக்கக்கூடிய அணு கழிவுகளை எதிர்த்து இன்னைய வரைக்கும் போராட்டம் நடத்தல ஒரு கட்சி. சரி, தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள கட்சிகள் இனிமே இந்த மாதிரி நடக்காதுங்க. நாங்க வந்து கடல் வளத்தை பாதுகாக்கத்தான் வந்தோம். நிலக்கரியை மையப்படுத்தி இருக்கக்கூடிய அனல் மின் நிலையங்களோ இந்த அணு கழிவு சேமிப்பு மையம் இந்த இடத்துல வராது.
இனிமேல் அழிவுகரமான தொழில் திட்டங்களை இந்த மண்ணுக்கு நான் கொண்டு வரவே மாட்டேன். இந்த கடலோர வளங்களை எல்லாம் பாதுகாத்து கடல் கடலாளிக்குத்தான் சொந்தம் அப்படிங்கிறத நான் கொண்டு வருவேன். ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? நமக்கான பிரதிநிதித்துவம் உண்டா? சட்டம் இயற்றக்கூடிய இடத்துல நீங்க இருந்தா மட்டும்தான் நமக்கான சட்டத்தை நாம் வரையறுத்துக் கொள்ள முடியும். உங்களுக்கு பசிக்குது, என்ன தேவை, நீங்க என்ன உணவு சாப்பிடுவீங்கன்னு எனக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு முடிவு பண்ணா என் பசி எப்படி அடங்கும்? இன்னைக்கு அதான் போயிட்டு இருக்கு. எதையுமே பார்த்து நாம் கண்டுக்காம அது நான் போற போக்கில் போகும், நடக்கிற போக்கில் நடக்கும்னா நீங்க உழைக்க வேண்டாம். நீங்க கஷ்டப்பட்டு உங்க உடலை வருத்தி கடல்ல போய் படாத பாடுபட்டு சம்பாதிச்சு காசு பணம்லாம் வச்சுட்டு போய் இந்த பிள்ளை எங்க வாழும்? நல்ல காத்து இல்லை. கன்னியாகுமரி முழுக்க எங்கு பார்த்தாலும் அவ்வளவு அருமையான மலைகள். நான் வாகனத்தில் வரும்போது சொல்லிட்டு வரேன், இவ்வளவு அருமையாக ரம்மியமாக இருக்கக்கூடிய இந்த மலைகளை எப்படித்தான் மனசு வந்து வெட்டுறாங்களோ. நான் ரூபணன் கூட சொல்லிட்டு வந்தேன், நம்ம பேசிட்டு போகிறோம் இந்த மலைகளுடைய அழகையும் ரம்மியத்தையும், அதில் வரக்கூடிய சில்லென்ன தென்றல் காற்று வருது, அந்த காற்றையும் சுவாசித்து கொண்டு அதில் வரக்கூடிய நீரோட்டங்களை ரசித்து கொண்டு நாம் போகிறோம். இதே மற்ற கட்சிக்காரங்க ரெண்டு பேர் இருக்காங்களா, அவங்க போனால் என்ன பேசிட்டு வருவாங்க? இது முன்பக்கம் சுரண்டலாமா இல்லை பின்பக்கம் சுரண்டலாமா, இது எத்தனை டன்னு போவோம், இது எவ்வளவு தானே நான் பேசிட்டு வருவாங்க. அப்படி தானே போயிருக்கு. முன்பக்கம் எல்லாம் மலையாக இருக்கு, பின்பக்கம் போனால் பாதியை காணோம், சுரண்டிட்டாங்க, ஒன்றுமே இல்லை.